வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இந்தியா இலங்கை இடையே கடல்சார் ஒருங்கிணைப்பு மையம். உலகின் பல நாடுகளில் இயல்பை விட அதிகளவு வெப்பம். நவதாராளமய மசோதாவுக்கு எதிராக கென்ய கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம். உக்ரைன் வீரர்களுக்கு ஐரோப்பா பயிற்சி. பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அங்கீகரித்தது அர்மீனியா. அமெரிக்காவில் ரஷ்ய மென்பொருள் நிறுவனத்துக்கு தடை. இந்தியா பாகிஸ்தானிடையே பேச்சுவார்த்தைக்கு உதவ தயார். இனி விரிவான செய்திகள். இலங்கை இந்தியா இடையே ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்தை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்க நேற்று துவக்கி வைத்தனர். வெளியுறவுத்துறை அமைச்சராக தொடர்ந்தும் இரண்டாவது முறை பதவியேற்ற ஜெய்சங்கர் அரசுமுறை பயணமாக நேற்று இலங்கை சென்றுள்ளார். இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கவை அவர் சந்தித்துள்ளார். அதிபர் மாளிகையில் நேற்று நடந்த சந்திப்பின் போது இந்தியா இலங்கை இடையிலான உறவுகள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் ஆலோசனை நடத்தியுள்ளனர். இந்தியாவின் நிதியுதவியுடன் இந்திய மதிப்பில் ஐம்பது கோடி ரூபாய் கட்டப்பட்ட கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்தை ஜெய்சங்கர் மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் துவக்கி வைத்துள்ளனர். இலங்கை இந்தியா இடையே ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்தை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்க நேற்று துவக்கி வைத்தனர். வெளியுறவுத்துறை அமைச்சராக தொடர்ந்தும் இரண்டாவது முறை பதவியேற்ற ஜெய்சங்கர் அரசுமுறை பயணமாக நேற்று இலங்கை சென்றுள்ளார். இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கவை அவர் சந்தித்துள்ளார். அதிபர் மாளிகையில் நேற்று நடந்த சந்திப்பின் போது இந்தியா இலங்கை இடையிலான உறவுகள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் ஆலோசனை நடத்தியுள்ளனர். இந்தியாவின் நிதியுதவியுடன் இந்திய மதிப்பில் ஐம்பது கோடி ரூபாய் கட்டப்பட்ட கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்தை ஜெய்சங்கர் மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் துவக்கி வைத்துள்ளனர். நவதாராளமய பொருளாதார மசோதாவை எதிர்த்து கென்யாவில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி தெருக்களில் போராடி வருகிறது. இந்த போராட்டத்தை கலைக்க அந்நாட்டு காவல்துறை அடக்குமுறையை ஏவியுள்ளது. இந்த நிலையில் எங்களை வழிநடத்த ஒரு அமெரிக்க பொம்மையை ஜனாதிபதியாக ஏற்க மாட்டோம் என்று எங்கள் உரிமைகளை பாதுகாக்க நாங்கள் தெருக்களில் நிற்கிறோம் என கென்ய கம்யூனிஸ்ட் கட்சி தெரிவித்துள்ளது.
ஐம்பத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட உக்ரைன் இராணுவ வீரர்களுக்கு ஐரோப்பிய ஒன்றிய இராணுவ உதவி அமைப்பு பயிற்சி கொடுத்ததாக உக்ரைன் அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. உக்ரைன் இராணுவம் புதிய படைப்பிரிவை உருவாக்கி வரும் நிலையில் பயிற்சியை மேலும் நீடிக்குமாறு உக்ரைன் துணை பாதுகாப்பு அமைச்சர் ஒலெக்சாண்டர் பாலானுசா ஐரோப்பிய ஒன்றியத்தை வலியுறுத்தியுள்ளார். சிப்பாய்கள் முதல் அதிகாரிகள் வரை ஐரோப்பாவில் பயிற்சி பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. ஸ்லோவேனியா, ஸ்பெயின், நோர்வே மற்றும் அயர்லாந்து ஆகிய நாடுகளைத் தொடர்ந்து ஆர்மீனிய குடியரசும் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரித்துள்ளது. சர்வதேச சட்டம், நாடுகளுக்கிடையிலான சமத்துவம், இறையாண்மை மற்றும் அமைதியான சகவாழ்வு ஆகிய கொள்கைகளுக்கான எங்களது நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தி ஆர்மீனியா பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கிறது என அந்நாட்டு வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் காஸ்பெர்ஸ்கி மென்பொருட்கள் அமெரிக்காவில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் சைபர் செக்யூரிட்டி நிறுவனம் பேஸ்புக்கை தனது மென்பொருட்கள் இனி அமெரிக்காவில் விற்பனை செய்யவோ அல்லது ஏற்கனவே விற்பனை செய்த மென்பொருட்களுக்கு அப்டேட் வழங்கவோ முடியாது என அமெரிக்க வர்த்தகத்துறை தெரிவித்துள்ளது. கேஸ்பெக்கை கொண்டு அமெரிக்காவின் மிக முக்கிய விவரங்களை சேகரிக்கும் பணிகளில் ரஷ்யா தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிற நிலையில் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் அந்நாட்டு குடிமக்களுக்கு அவர்களது தொழில்நுட்பம் ஆபத்தை ஏற்படுத்துமெனில் அதற்கு எதிராக நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்க வர்த்தகத்துறை செயலாளர் ஜினா ரைமண்டோ தெரிவித்துள்ளார். அதே சமயம் மென்பொருள் துறையில் பிரபலமாக அறிமுகப்படுத்தப்படும் கேஸ்பெக்கை நிறுவனம் ரஷ்யாவின் மாஸ்கோவை தலைமையாக கொண்டு இயங்கி வருகிறது. இந்த நிறுவனம் உலகம் முழுக்க முப்பத்தி ஒரு நாடுகளில் செயற்பட்டு வருகிறது. உலகம் முழுக்க நானூறு மில்லியன் பேரும் இருநூறுக்கும் அதிக நாடுகளில் ரெண்டு தசம் ஏழு லட்சம் கார்ப்பரேட் நிறுவனங்களை வாடிக்கையாளர்களை கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா பாகிஸ்தான் இடையே பேச்சுவார்த்தைக்கு உதவ தயாராக இருப்பதாக அமெரிக்க வெளியுறவுத்துறையின் செய்தியாளர் மேத்யூ மில்லர் தெரிவித்துள்ளார். இது குறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளராக மேத்யூ மில்லர் நேற்று முன்தினம் கூறுகையில், இந்தியா பாகிஸ்தான் பேச்சுவார்த்தைக்கு உதவ அமெரிக்கா தயாராக இருக்கிறது. ஆனால் அதற்கான திட்டத்தை இரு நாடுகளும் தான் வகுக்க வேண்டும். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே நேரடி பேச்சுவார்த்தையை நாங்கள் ஆதரிக்கிறோம். ஆனால் பேச்சுவார்த்தையின் நோக்கம் மற்றும் தன்மை ஆகியவை பற்றி அந்த இரு நாடுகளால் மட்டுமே தீர்மானிக்கப்பட வேண்டும். தீவிரவாத எதிர்ப்பு திறன் மேம்பாட்டு திட்டங்கள் உட்பட எங்கள் உயர்மட்ட தீவிரவாத எதிர்ப்பு உரையாடல் மூலம் பாதுகாப்பு விடயத்தில் பாகிஸ்தானும் நாங்கள் கூட்டாளியாக இருக்கிறோம். மேலும் இரு நாடுகளின் இராணுவங்களுக்கு இடையிலான தொடர்புகளை ஆதரிக்கிறோம். தீவிரவாத தடுப்பு விவகாரங்கள் எங்கள் கூட்டாண்மையின் ஒரு பகுதியாக நாங்கள் பாகிஸ்தான் தலைவர்களுடன் தொடர்ந்தும் பேசுகின்றோம். மேலும் எங்கள் வருடாந்திர தீவிரவாத எதிர்ப்பு உரையாடல் மற்றும் பிற இருதரப்பு ஆலோசனைகள் உட்பட பிராந்திய பாதுகாப்பை விரிவாக விவாதிப்போம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.